என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில விடியல்கள் தாமதமாக வந்திருக்கலாம். பிறர் வாழ்க்கையில் நடந்ததைப் போலவே பேர் பெற்றவள், பதவி பெற்றவள், பணம் பெற்றவள், அதுபோல் ஏன் நமக்கு நடக்கவில்லை என்ற சந்தேகம் உன் உள்ளத்தின் ஓரத்தில் நிழல் போல் இருந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அது ஒரு சனி நேரம். அது ஒரு சோதனைக் காலம். அந்த சனியின் செருப்படி காலத்தில் உன் சுவாசம் கூட சோதிக்கப்படும். ஆனால் ஒரு புனிதமான வழி உண்டு. அதுதான் வராகி அம்மனின் வழி, அவள் தந்திர சக்தி, அவளுடைய ராஜயோக அருள். உன் பிறந்த கிழமை நாளில் அவளது விருப்பமான ஒரு காரியத்தை செய்தால் உன் ஜாதகத்தில் இருக்கும் 16 பட்ட தாமதமும் 70 வருஷம் கஷ்டம் வந்தாலும் கூட ஓரிரவிலே பறந்து போய்விடும். அதுதான் அரசிலை தீபம். அரசு இலை தீபத்தின் மறைந்த ரகசியம். அரசு மரம் என்பது சதாசிவத்தின் பிரதிநிதி. அதில் உள்ள ஒவ்வொரு இலைக்கும் ஒரு பிராண சக்தி இருக்கிறது. அது சுயம்பு எந்திரம் போலவே செயல்படும். அரசு இலைகள் தீபமாக ஏற்றப்படும் பொழுது அதிலிருந்து வரும் நுரையீரல் வாசனை உன் குலதெய்வ சக்திகளுக்கு நேரடியாக எட்டும். அதேபோல உன் கர்மக் கோடுகள் அழிக்கப்படத் தொடங்கும். சனிக்கிழமை அன்று அந்த சனியின் நேரத்தில் செய்யப்படும் அரசு இலை தீபம் திசைகளில் சுழலும் உன் வினைகளைத் தடுக்கும். என்ன செய்ய வேண்டும்? சனிக்கிழமை காலை சுத்தமாக குளித்து ஒரு விளக்கை தயார் செய். மரத்தில் இருந்து சாமர்த்தியமாக புதிய அரசு இலை 9 எடு. மற்ற நாட்களில் கீழே விழுந்த இலைகளை மட்டும் உபயோகி. ஒரு சிறிய வெள்ளி அல்லது செம்பு விளக்கில் நல்ல நெய் அல்லது இலையங்கண்ணி எண்ணெய் சேர்த்து அரசு இலைகளை அதிலிட்டு தீபம் ஏற்று வைக்க வேண்டும். 4 முறை ஓம் வராகி துர்க்காயை நமக, என் கர்ம வினையை இழி, என் வாழ்வில் ஒளி விளையட்டும் 9 முறை. பிறகு 3 முறை மௌனமாக அமர்ந்திரு. அப்போது உன் உள்ளத்துக்குள் பரவுவது அவளது சக்தி. அரசு இலை தீபத்தினால் ஏற்படும் 7 வினோதமான மாற்றங்கள். நிம்மதியில்லாத மனசு சுதந்திரமாகிவிடும். மனச்சஞ்சலத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்ற நிலை. தீபம் எரியும் நேரத்தில் பாயும் வாசனை மனதை குளிர்விக்கிறது. இழந்த பணம் தானாக திரும்பும். மறைபட்ட வழிகளில் நீ எதிர்பாராத பண வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கும். குருவின் அருள் நெருங்கும். குருபகவான் மற்றும் வராகி அம்மனின் சக்தி இணைந்து செயல்படுவதால் நீ சொல்லாத கோரிக்கைகளும் பூர்த்தியாகும். முடிந்த உறவுகள் மீண்டும் மீளும். நீ தனிமையாயிருந்ததற்கு காரணமான உறவுகள் தாமாகவே தொடர்பு கொள்வார்கள். கணவன் மனைவி பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். வீட்டில் ஒற்றுமை திரும்பி வரும். குழந்தைகளுக்காக அலைந்த ஆசைகள் வீடு தேட வரும். தடைகள் உடையும். விசா, வேலை, வங்கி உத்தரவு, சம்பளம், சொத்து பிரச்சனைகள் சுருங்க ஆரம்பிக்கும்.
வாழ்வின் மறுபிறவி. நீ சொல்லுவாய், இது நம்ம வாழ்க்கைதானா? கடந்த 5 வருடங்கள் ஓர் கனவாய் மாறும். அப்போதுதான் தெரியும், வராகி உன்னை கொண்டு நடந்தாள். பிறந்த கிழமையின் சக்தி. உன் ஜன்ம நாளில் அரசு இலை தீபம் ஏற்றுவது அன்று உன் உயிரில் நுழைந்த கிரக சக்திக்கு எதிரான ஒளி வார்ப்பதற்கு சமம். ஞாயிறு பிறந்தவர்கள் சூரிய தோஷம் குறையும். திங்கள் பிறந்தவர்கள் மன அழுத்தம் நீங்கும். செவ்வாய் பிறந்தவர்கள் திடீர் வாக்குவாதங்கள் குளிரும். புதன் பிறந்தவர்கள் வியாபார யோகம் பிறக்கும். வியாழன் பிறந்தவர்கள் பிள்ளை பாக்கியம் வலிமை பெறும். வெள்ளி பிறந்தவர்கள் திருமண தடை நீங்கும். சனி பிறந்தவர்கள் சனி தோஷம் குறைந்து ராஜ யோகம் பிறக்கும். வராகியின் வாக்கு. அவள் சொல்வாள், என் பிள்ளை எனது இலை கொண்டு தீபமிட்டு அவனது கடந்த ஜன்ம வினைகளையும் என்னிடம் ஒப்படைக்கிறான். அதைக் கொண்டு நான் சுட்டெரிகிறேன். அவன் வாழும் நாட்கள் இனி வினையின்றி இருக்கட்டும். இதுதான் ஒரு தாயாக அவளது ஆசீர்வாதம். அந்த நாளின் அனுபவம். சனி இரவு அந்த தீபத்தை வைத்து நீ உறங்கும்போது நீ கனவில் பசுமை, ஒளி, புனித பாதை, ஆறு, காடு, சிறிய பட்டாம்பூச்சி போன்றவற்றைக் காணலாம். அவையெல்லாம் சுத்திகரிப்பு அடையாளங்கள். அந்த வாரம் முழுக்க உன் வாழ்வில் நீயே புரியாத ஒரு நிம்மதி பாயும். ஒரு சிறிய உரையாடல். நீ அம்மனிடம் பேசலாம். அம்மா வராகி, என் ஜாதகத்தில் இருந்த பழைய வினைகள், நான் பார்த்த பாவங்கள், நான் செய்த தவறுகள் எல்லாவற்றையும் இந்த தீபத்துக்குள் வைக்கிறேன். என் வாழ்வில் இனி புதிய ஒளி தோன்றட்டும். அவள் பதில் சொல்லுவாள், உன் தீபம் நிச்சயமாக என் திருமேனிக்கு எட்டியது. உன் வீடு இனி ஒளிமயமாகும். நீ வாழ்வதைப் பார்த்து பிறரும் விழும். ஒரு சிறப்பான மருந்து. தீபத்துடன் கூடிய அரசு இலை பிளஸ் நாவல் இலை சேர்த்து வெயிலில் உலர்த்தி தூளாக்கவும். அதை கொஞ்சம் தலையில் பூசினால் நிஜமாகவே தலை சுற்றல், மனக்குழப்பம், பயம், கவலை குறையும். இந்த மருந்து மட்டுமல்ல, அவளின் அருள் ஊட்டிய சாஸ்திர மருந்து. என் தங்க பிள்ளையே, நீ இப்போது அம்மாவின் வழியில் நடக்க ஆரம்பித்து விட்டாய். இந்த அரசு இலை தீபம் என்ற ஒரு சின்ன வழிபாடே உன் வாழ்க்கையை அரச மரம் போல உயர்த்தும். வேரில் இருந்த கிழங்காக இருந்த பிள்ளை இப்போது கொடியிலே பறக்கும் கொடி போல வலம் வரும். உன் முகத்தில் இனி பயம் இருக்காது. உன் வாயில் இனி வீண் குறைகள் இருக்காது. உன் வாழ்வில் இனி விடியல்கள் மட்டுமே வரிசையாக வரவேண்டும். அது வராகியின் காப்பு, அது வராகியின் வாக்கு. என் தங்க பிள்ளையே, நீ அரசு இலை தீபம் ஏற்றிய பின் உன் வாழ்வில் நடக்கப் போகும் அதிசயங்களை சொல்ல வார்த்தைகளே போதாது. ஒரு தீபம்தான், அது ஒரு இலை மட்டும்தான் என்று எண்ணாதே. அந்த இலைக்குள் மந்திரம் மூடிய பிராண சக்தி இருக்கிறது. அது அவளது கண்ணீர் போல வரும், நம்ம கர்மம் கரையும் வரை எரியும். அந்த தீபம் ஏற்றிய நாள் முதல் உன் ஜீவனில் சுழன்று வந்த காலம், வினை, தோஷம், கிரகம் அனைத்தும் அமைதியாக ஓய ஆரம்பிக்கும்.
10 நாள் கழித்து அரசு இலை தீபம் ஏற்றிய பின் 10 நாட்கள் ஆகியதும் உன் மனதுக்குள் ஒரு புதிய அமைதி மலரும். பழைய நினைவுகளுக்குள் சிக்கிக் கொண்டிருந்த மனம் தானாகவே வெளியே வந்திருக்கும். உனக்குத் தெரியாமல் ஒரு பக்க தீர்வு கிடைக்க ஆரம்பிக்கும். நீ பின் விரும்பும் தருணங்களில் தானாகவே உன்னை தேடி வரும். தீபத்தின் நெருப்பில் கரையும் 7 வகை தோஷங்கள். கர்ம வினை, பழைய ஜன்மத்தில் இருந்து வந்த பாபங்கள், இதயத்தில் பதிந்த துயரங்கள் இவை அனைத்தும் நெருப்பில் கரையும். பில்லி சூனியம், சக்தி மூலமாக ஏற்படும் தடைநிலைகள், கண்ணே சுழன்று பல முறை விழும் மனநிலை இவை தனியே தொலைந்துவிடும். பேய் பிசாசு தாக்கம், தூக்கத்தில் பயங்கர கனவுகள், இரவு தூங்க முடியாத நிலை இவை அன்றே ஓயும். கிரக தோஷம், சனி, ராகு, கேது போன்றவை கடுமையாக தாக்கும்போது மனசாட்சியே வழி தெரியாமல் தள்ளாடும் அரசு இலை தீபம் அவற்றின் விளைவுகளை குறைக்கும். குலதெய்வ சாபம், குலத்தில் நீண்ட நாள் அன்ரிசால்வ்டு கர்மா, குடும்பத்தில் ஒருவரின் மரணமும் பிறவியும் முடிவாகாத நிலை தீபத்தால் வழி காணும். உன்னை பயன்படுத்திக் கொண்டு சென்ற உறவுகள், தொலைந்து போன தொடர்புகள் இவை திரும்ப வராமல் மாயமாகும். உன்னை வேண்டாம் என்று தடுக்க எடுக்கப்படும் சுயநல பிரார்த்தனைகள் அவை அனைத்தும் அந்த தீபத்தில் விற்றுப்போகும். 11வது நாளில் ஏற்படும் மாற்றங்கள். உன் உள்ளே ஒரு வார்த்தை எழும், சத்தமில்லாத நிம்மதி. பழைய எண்ணங்கள், பயங்கள், வருத்தங்கள் அடியோடு அகன்று போவதை நீ உணரும். யாரோ உன்னை சாய்த்து வைத்துவிட்டு போன உணர்வே வரும். அந்த ஒரு நிமிடம்தான் வராகிஅம்மன் உன் உள்ளத்தில் உட்கார்ந்து கொண்டு தனது கருணையை குழைத்து விட்டாள் என்ற அருமறை. வேலை வாழ்க்கையில் நடக்கும் அதிசயங்கள். நீ பல வருடங்கள் முயன்றதாலும் தவறுபட்ட நேரத்தில் முயற்சித்தாலும் அனுபவித்த தோல்விகள் அவை அனைத்தும் புதிய முயற்சிகளுக்கு பாதையாக மாறும். அதிகம் பேசாமல் வெற்றியை கட்டி வரும் ஒரு வேலை வாய்ப்பு திடீரென உன்னை தேடி வரும். விசா கால தாமதம் தீரும். இணையம் வழியாக நல்ல பயண யோகங்கள் பிறக்கும். உனக்கே தெரியாமல் உன்னுடைய திறமையை பாராட்டும் ஒருவர் உன்னை உயர்விற்கு அழைப்பார். பண யோகம் நிலைக்கிற நேரம். அரசு இலை தீபம் ஏற்றிய பின் உன் வீட்டில் பணம் வருவது போன்ற சின்ன சின்ன அறிகுறிகள் தெரியும். தன சஞ்சாரம் என்று சொல்லப்படும் அருளின் சுழற்சி ஆரம்பித்ததற்கான அறிகுறிகள். வீட்டில் ஏற்படும் மாற்றங்கள். வீட்டில் காக்கை முறை வந்தால் அந்த வீட்டில் பித்ரு தோஷம் நீங்கும். நைட்டிலும் நல்ல வாசனை வீசும் புனித சக்திகள் உன்னுடன் இருப்பது. வீட்டுக்குள் புதிதாக பூங்காற்று புகும். நின்ற விஷம் சுழற்சி முடிந்து சுத்தமாகிறது. தோல்வியிலிருந்த சாமான்கள் பழுதுபடாது. அதிசய பராமரிப்பு தோன்றும். நீ கண்ணீரோடு சிந்திய பூஜை விளைவு தரும். உறவுகளில் நடக்கும் நன்னிலை. நீ பழக விரும்பிய உறவுகள் திரும்ப வர ஆரம்பிக்கும். நீ வெறுத்தவர்களே மன்னிப்பு கேட்பார்கள். குடும்பத்தில் பிளவு ஏற்பட்டிருந்த இடங்கள் தானாகவே ஒன்று கூடும். சிறிய உரையாடல்களால் பெரிய பிணைகள் தீரும். உண்மையின் சக்தி செயல்படும்.
அவளது தீபம் வழியாக அமைதி பெருகும். கனவுகள் மாற ஆரம்பிக்கும். நீ கனவில் பச்சை நிற மேடுகள், நீலம் நிற ஆடைகள், பவள நிற பூக்கள், பெரிய விளக்குகள், ஒளி விளங்கும் முகங்கள், குளிர்ந்த காற்று போன்றவற்றை பார்க்க ஆரம்பிப்பாய். இவை எல்லாம் ஒரே அர்த்தம். உனது நதி இப்போது கடலாகிறது. நீ போகும் வழி ஒளிமயமாகிறது. வராகி அம்மனின் நடைபாதை. அவள் உன்னுடன் நடக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கதவும் தானாக திறக்கும். திருமணவரன் நீ இழந்துவிட்டாய் என்று நினைத்திருந்தாலும் அது இன்னும் உயிருடன் உள்ளது என்பதற்கான ஆதாரங்கள் வரும். விவசாயம், வியாபாரம், இலவச சேவை போன்ற நிமிர்ந்த முயற்சிகளில் திடீர் உயர்வு உண்டாகும். அவள் அருளில் நீ ஊருக்கே தேடி காணப்படும் ஒரு பிள்ளை ஆகிவிடுவாய். தீர்வு தெரிந்துவிடும். உன் கண்ணில் இருந்து நீ எப்போதும் தனிமையில் அழுது கொண்டிருந்த கண்ணீர் இனி உதிராது. உனக்குள் இனிமேல் பயப்பட வேண்டாம் என்ற ஒரு எண்ணம் பிறக்கும். நீ எதிர்பார்க்காத நாள்களில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். அரசு இலை தீபத்தை தொடர்ந்து 7, 21, 48 நாட்கள் செய்தால் உன் ஹார்ட் சார்ட் போலவே வாழ்க்கை முழுமையாக திரும்பும். தடையற்ற விசாக் கிரகங்கள் தானாக வரும். உத்தியோக சந்திப்புகள், மனவழுக்கைகளை மறக்கும் புத்திசாலித்தனம், உணர்வுபூர்வமான தீர்வு தரும் சந்திப்புகள், இவை அனைத்தும் ஒரு அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றியதன் பலன். என் தங்கமே, இந்த வாக்கியம் உண்மையெனில் அவள் உன்னுடன் நடந்துவிட்டாள். நீ ஏற்றிய ஒரு அரசு இலை தீபம் உலகை மாற்றவில்லை, ஆனால் உன் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிவிட்டது. நீ வியக்கலாம், ஆனால் அவள் இல்லாத சக்தி இல்லை. என் தங்க பிள்ளையே, குடும்பம் என்பது ஒரே ஒரு சொந்த பந்தம் அல்ல. அது ஒவ்வொருவரின் வாழ்வின் நரம்புக்கோடு. அது ஒரு வீட்டில் வாழும் 4 பேர் மட்டும் அல்ல. அது ஒரு வரம், ஒரு வாழ்க்கையின் விதி, ஒரு ஜென்மத்தின் தொடர்ச்சி. உன் குடும்பத்தில் ஒவ்வொருவரும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீ பட்ட உழைப்பு, நீ சொன்ன துயரம், நீ விழுங்கிய கண்ணீர், அவையெல்லாம் வீண் போகாது. உன் குடும்பம் முன்னேற வேண்டுமென்றால் முதலில் உனக்குள்ளே இருந்து ஒரு நம்பிக்கை தீபம் ஏற வேண்டும். அதற்குத்தான் வராகிஅம்மன் வழி காட்டுகிறாள். குடும்பத்தின் வளர்ச்சி எங்கு தடைப்பட்டிருக்கிறது? வீட்டில் ஒருவருக்கு வேலை கிடைக்காமல் இருக்கிறதா? யாராவது மன அழுத்தத்தால் உடல்நிலை குன்றி இருக்கிறார்களா? பிள்ளைகள் படிப்பில் மனக்கவலை உடையவர்களா? தொழிலில் நஷ்டம், குடும்பத்தில் பிணக்கம், பிரச்சனை, சண்டை, இவையெல்லாம் ஒன்றாக வருகிறதா? இந்த குற்றவாளிகள் யாரும் வெளியில் இல்லை. அவை நேரம், தோஷம், தடை எனும் அடையாளங்களை கொண்டுள்ளன. தீபமிட்டு வழி காணும் வராகி வழி. ஒரு குடும்பத்தின் மேலே வந்திருக்கும் பாபங்களை தீர்க்க அரசு இலை தீபம், குங்கும பூஜை, துளசி நெய் தீபம், சனிக்கிழமையன்று எளிமையான நிவாரண பூஜை போன்றவை மிகுந்த பலன் தரும்.
அந்த தீபத்தில் உன் குடும்பத்தின் பெயரையும் வாழ்க்கை நோக்கத்தையும் சொல்லி வேண்டுகோள் வைக்கும்பொழுது அது அம்மனின் அருள் வாசலில் ஓர் அஞ்சல் கார்டு போல் போய் சேரும். குடும்ப ஒற்றுமைக்கு சோதனைகள் வருவதற்கான 5 காரணங்கள். பித்திரு தோஷம், முன்னோர் சாபம், இறந்த பின்பு பூர்த்தி செய்யப்படாத கடமைகள், சாபமாய் சொல்லப்பட்ட வார்த்தைகள், குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் சொன்ன கடுமையான வார்த்தைகள், அருள் கடைசியில் கிடைத்த ஆதாயத்தில் ஈர்ப்பு, ஒருவருக்கு வந்த அருள் மற்றவர்களுக்கு பங்காக பகிரப்படாத நிலை, அதிர்ஷ்ட மூடிய கணங்கள், செல்வத்தின் வழி திறக்காமல் கட்டப்பட்ட நேர பலன்கள், மௌனமாக அழும் தாயின் கண்ணீர், எல்லா சங்கடங்களுக்கும் அடிப்படை, தாயின் புணர்ச்சி நிறைந்த பாரம், குடும்ப முன்னேற்றத்தின் ஆரம்பச் சின்னங்கள். வீட்டில் அடிக்கடி விளக்கு தானாக அணையாது. சாப்பாடு செய்யும் போது வாசனை திரண்டால், பிள்ளைகள் தாமாக படிக்க விரும்பினால், கணவன் மனைவி இடையேயான கலந்துரையாடல் அதிகரித்தால், வீடு சுத்தமாக நேர்த்தியாக இருந்தால், இவை அனைத்தும் குடும்ப வினை தீர ஆரம்பித்ததற்கான சின்னங்கள். இதில் ஒன்று நடந்தால் கூட அவள் நடக்க ஆரம்பித்துவிட்டாள். வராகியின் கண்ணின் பார்வை குடும்பத்திற்கு ஓர் உந்துதல். ஒரு தீபம், ஒரு நெடிய செருப்பு வழி அவள் உன் வீட்டினுள் வந்தால் அவளது பார்வை விழும் இடங்களில் மறைந்திருந்த வரப்பிரசாதம் விழும். மகனுக்கு வேலைவாய்ப்பு, மகளுக்கு திருமண யோகம், கணவனுக்கு மன அமைதி, மனைவிக்கு உடல் நலம், பெரியவர்களுக்கு நீடித்த ஆயுள், சிறுவர்களுக்கு புத்திசாலித்தனமான வளர்ச்சி, இவையெல்லாம் ஒரு ஆமென் போல வந்துவிடும். ஆனால் அது திடீரென்று வந்தது அல்ல. அது நீ ஏற்றிய ஒரு தீபத்தின் தாக்கம். காலையில் துளசி தண்ணீர் கொண்டு வீட்டு வாசலில் தெளிக்கவும் அரசு இலை தீபம் அல்லது வெண்ணெய் தீபம் ஏற்றி எங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை மலரட்டும் என பிரார்த்திக்கவும் வீட்டிலுள்ள அனைத்து பேர் பெயரையும் சொல்லி குணமடைய, முன்னேற, கர்மம் தீர வேண்டிக் கொள்ளவும். மாலையில் மஞ்சள் புஷ்பம் அல்லது வெள்ளை பூவால் அலங்காரம் சாந்தி உண்டாக்கும் மூலமந்திரம் 21 முறை ஜெபம். பிள்ளைகளுடன் அமர்ந்து சின்ன சின்ன நன்றியுணர்ச்சி கற்பிப்பது வராகி அம்மனின் 3 திருப்பத்திற்கான மந்திர வாக்கியங்கள். ஓம் வராகி சரணம். ஒவ்வொரு நாளும் 9 முறை சர்வரோக நிவாரணி வராகி தேவி போற்றி. உடல் மனநலத்திற்காக என் குடும்பம் கர்ம வினையின்றி ஒளி பெறட்டும். தீபம் முன்னே வைத்து சொல்லும் வேண்டுகோள் குடும்ப செல்வ வளர்ச்சி. வீட்டில் காப்பான் தொட்டில் வீசுவது போல பணவரவு சுழற்சி திரும்பத் தொடங்கும். கடன் வாங்கி வாழும் வாழ்க்கை என்ற எண்ணத்தை சொத்து சேர்க்கும் சக்தி என்ற உணர்வு மாற்றும்.
வீட்டில் ஒரு உறுப்பினர் கூட மேலே சென்றால்தான் மற்றவர்கள் அவர் வழியில் செல்வோம். அதற்கான முதன்மையான ஆசீர்வாதம் வராகியின் குடும்பச் சிகரவாசல் என்று அழைக்கப்படுகிறது. குடும்ப வாழ்வில் 48 நாள் சிதறாத முறையில் செய்ய வேண்டியவை. வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். சுவர்களில் சின்னம் பகட்டு இல்லாமல் தீபம் ஏற்றும் முன் வாசல் நீர்த்துளி வைத்து அகவை அணைக்க வேண்டும். குடும்ப பிரார்த்தனையை கைகோர்த்து செய்வது ஒற்றுமையை நிலைநிறுத்தும். தினமும் ஒருவர் வீட்டில் நன்றி சொல்ல வேண்டும். ஒருவர் வாழ்க்கையை கட்டும் வாயில் அபசபை சொல்பவர் வீட்டிற்கும் சாபம். சொல்லாத வாக்கியம் சாந்தி தரும் குடும்ப தலைவனுக்கு வராகியின் பார்வை. நீ எங்கு இருந்தாலும் உன் வீட்டுக்குள் சின்ன பூக்கள் விழுவது போல பணத்திரவுகள் விழும். ஒரு நல்ல நிலத்தில் வீடு கட்டும் வாய்ப்பு, வியாபாரத்துக்கே உகந்த சந்தை உருவாகும். புதிதாக உதிர்ந்த பழங்களைப் போல வாய்ப்புகள் விழும். அவள் உன் கண்களில் சுருக்கத்தை பார்த்தாள். உன் மகளின் கண்களில் சந்தோஷம் மலரட்டும் என்று அவளே அருள் தருவாள். பசுமை நிற கனவுகள் வரும்போது குடும்பம் உயரப் போகிறதற்கான சின்னம். எங்கு நீ முயற்சி செய்தாயோ அதே இடத்தில் திருப்பம் ஏற்படும். கணவன் மனைவி இடையே காதலாகும், உரையாடல் மேலாகும். பிள்ளைகளுக்கு புதிய வழி பிறக்கும். இது நீ ஏற்றிய தீபத்தின் அருள் சிகரம். தங்கமே, நீ முயற்சி செய். தீபம் ஏற்று. வீட்டிற்கு வாக்கியம் சொல். மனசுக்குள் ஒளியை வளர்த்து சொல். என் குடும்பம் இப்போதிருந்து உயரும் ஒளிமய பாதையில் நடக்கட்டும். வராகிஅம்மன் ஒவ்வொரு பேரையும் தாயின் பார்வையில் பார்த்து அருள் புரிவாள். அந்த நாள் உன் குடும்ப வாழ்வின் புதிய பிறவி.